அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான நபர். வைணவ ஆச்சாரியர்களுடைய மரபுல அதீத முக்கியத்துவம் வாய்ந்த நபரும் கூட. யார் அப்படின்னு பார்த்தோம்னா, ராமானுஜரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க முழுமையா இந்த காணொலியை நம்ம பார்க்கலாம். ராமானுஜர் இவருடைய இயற்பெயர் இளையாழ்வார். பிறந்த ஊர் திருப்பெரும்புதூர். தந்தையினுடைய பெயர் கேசவ தீட்சிதர். சில இடங்கள்ல ஆருலக கேசவ சோமயாகி அப்படின்ற இந்த சொல்லாடலையும் பயன்படுத்துறாங்க. இதுல எந்த பெயர் உண்மையான பெயர் அப்படின்றது கொஞ்சம் சிந்தனைக்குரியதா இருக்கு. ஆனா இரண்டு இடங்கள்ல தேடக்கூடிய தரவுகள் கிடைத்த தரவுகளுடைய அடிப்படையில இந்த இரண்டு பெயரும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால இரண்டு பேருமே நம்ம நினைவில் வைத்துக் கொள்ளலாம். தாயாரினுடைய பெயர் வந்து காந்திமதி அம்மை. இது எல்லா இடத்துலையும் இந்த பெயரால தான் அழைக்கப்பட்டிருக்கு. ராமானுஜரனுடைய குரு ரொம்ப முக்கியமானவர் திருக்கோட்டியூர் நம்பி. ராமானுஜரனுடைய குரு யாரு அப்படின்னு கேட்டோம்னா திருக்கோட்டியூர் நம்பி தான் ராமானுஜரனுடைய குரு. ராமானுஜருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ இளைய ஆழ்வார். அங்க நுனிலகரலா இருந்தது, இங்க பொதுலகரலா இருக்கு. பொதுலகரலா தான் சரியானதா இருக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா வந்து அங்க வந்து தவறுதலா இருக்கு. ரெண்டாவது வந்து உடையவர், மூன்றாவது பெயரா அதிராசர், நான்காவது லட்சுமண முனி, ஐந்தாவது பெயர் வந்து சடகோபன், ஆறு பொன்னடி, ஏழு வந்து கோயில் கோயில் அண்ணன், எட்டாவது வந்து பாஷ்யக்காரர், ஒன்பதாவது பெயரா எம்பெருமானார், பத்தாவதா பூத புரீஷர், 11வது தேசி கேந்திரர், 12வது பெயர் திருப்பாவை ஜீயர். திருப்பாவை ஜீயர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு போன முறை இந்த நெட் தேர்வுல கேட்டிருந்தாங்க. ஆனா மற்ற பெயர்கள் எல்லாமே நம்மளுக்கு பரிச்சயம் கிடையாது. இந்த ஒரே ஒரு பெயர் தான் திருப்பாவை ஜீயர் மட்டும்தான் பரிச்சயமான பெயர். அதனால ராமானுஜருக்கு கிட்டத்தட்ட 12 வேறு பெயர்கள்னு சொல்லக்கூடிய திருநாமங்கள் இருக்கு, மறந்துடக்கூடாது. சீடர்கள் அப்படின்னு பாருங்க. எம்பார், முதலியாண்டான், கூரத்தாழ்வான், காந்தடையாண்டான், புண்டரீகாட்சர், தெற்காழ்வான், சொட்டை நம்பி, அணி அரங்கத்து அமுதனார் பிள்ளை, கோவிந்தஜீயர், பிள்ளை உறங்கா வில்லிதாசர், பொன்னாச்சியார். இப்படி ஒரு 11 சீடர்களை நம்மாழ்வாருக்கு உரிய சீடர்களா சொல்லப்படுறாங்க. இவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ அது ஒரு 9 நூல்கள் இருக்கு. ஸ்ரீபாஷ்யம், கீதா பாஷ்யம், வேதாந்த தீபம், வேதாந்த சாரம், வேதாந்த சங்கிரகம், சிந்து இறையம், ஆக பிரமாணியம், நித்திய கிரந்தங்கள், கத்தியத்ரயம், இப்படி ஒரு 9 நூல்களை ராமானுஜர் எழுதியிருக்கிறாரு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவர் அந்த வைஷ்ணவ மதத்தினுடைய ஒரு முக்கியமான ஆசானா கருதப்படக்கூடிய நபராக இவர் இருக்கிறாரு. வேதம் அனைத்திற்கும் வித்து திருப்பாவை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அது ராமானுஜர். ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். குருவினுடைய கட்டளைகளை மீறி திவ்ய ரகசியத்தை திருமந்திரத்தை அதாவது வந்து அனைவருக்கும் சொன்னவர் யாருன்னா ராமானுஜர் தான். யாரு? திருக்கோட்டியூர் நம்பி தான் ராமானுஜருடைய குரு. அவருடைய கட்டளையை மீறி அந்த திவ்ய ரகசியத்தை வந்து அனைவருக்கிட்டையும் சொன்ன நபர் யாருன்னா ராமானுஜர் தான். ராமானுஜர் திருமந்திரத்தை மக்களுக்கு சொன்ன இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோட்டியூர். வைணவத்தினுடைய வளர்ப்பு தாய் யாருன்னா ராமானுஜர். வைஷ்ணவத்தை வந்து தோற்றுவித்தவர் யார் அப்படின்னாலும் ராமானுஜர் தான். தமிழ்ல ஒரு நூலும் எழுதாத பக்தர் அப்படின்னு யாரை சொல்லலாம் அப்படின்னா அது ராமானுஜர் தான். தமிழ்ல அவர் ஒரு நூல் கூட எழுதல, எழுதுனது எல்லாமே வடமொழி நூல்கள். வேதாந்த தேசிகர் விளக்கக்கூடிய நெறி வந்து எதுனா வடகலை நெறி. ராமானுஜர் விளக்கக்கூடிய நெறி வந்து தென்கலை நெறி. ராமானுஜர் மேல நூற்றந்தாதி யாரு எழுதினாரு அப்படின்னா திருவரங்கத்து அமுதனார். ராமானுஜர் நூற்றந்தாதி, அதாவது ராமானுஜர் மேல ஒரு அந்தாதி அடிப்படையில ஒரு 100 பாடல்களை பாடுனது யாருன்னா திருவரங்கத்து அமுதனார். தனது 120வது வயதுல உயிர் நீத்திருக்கிறார். 120 ஆண்டுகள் வந்து இந்த மண்ணுல வாழ்ந்திருக்கிறாரு. 120வது ஆண்டுல மண்ணை விட்டு பிரிஞ்சிருக்கிறாரு. நாராயண சேவைக்கென 75 தலைவர்களை நியமிச்சிருக்கிறார். இந்த தகவல் எல்லாமே ராமானுஜனுடைய வாழ்க்கை குறிப்புகள் இடம்பெற்ற தகவல்கள். இந்த பதிவோட ராமானுஜர் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.